உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். TRB board annual planar வெளியிட்டாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு குழப்பத்தில் தான் இருக்குது. ஏன் அது தெரிஞ்சே அந்த விடயத்தை செஞ்சாங்களா, இல்லை மறந்துட்டாங்களா, ஒன்றும் புரியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. என்ன இவ்வளவு பீடிகை போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஏற்கனவே நம்ம இது தொடர்பாக பதிவு போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்துட்டு இப்போ நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சூழல் கட்டாய நிலை. இப்போ PT assistant, second grade teachers, so இது ரெண்டுக்குமே வந்துட்டு ப்ராசஸ்லாம் முடிஞ்சு இப்போ வந்துட்டு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கெலாம் வந்துட்டு தற்காலிக பணியாளர் பட்டியலெலாம் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு இது வந்துட்டு ஒரு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம அதிலலாம் ஒன்றும் இப்போ சிக்கல் இல்லை, அது சரியாக போய்கிட்டு இருக்குன்னே நம்புவோம். ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் அது சரியான ஒரு பாதையில் இந்த பிடி அசிஸ்டண்ட்டு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான பணி நியமனம் தொடர்பான அடுத்தடுத்த நகர்வு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட் எக்ஸாம் தொடர்பான வழக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் என்ன ப்ரொமோஷனுக்கு டெட் அவசியமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அடுத்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு தேர்வு மூலமாகவே பணி நியமனம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கலாம் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டு இப்போ போட்டித் தேர்வும் வைக்கப்பட்டு அதற்கான ப்ராசஸும் நடந்துக்கிட்டு இருக்கு. நடத்தி கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்குவோமே. ஸோ இந்த நிலையில இந்த டெட்டுங்கிறது எவ்வளவு அவசியமா இருக்குது, ரைட்டுங்களா? ஏன்னா இது இந்தியா முழுமைக்கும் இந்த டெட் எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு CTET exam, central TET exam அவங்க தனியாக நடத்துகிறாங்க. அது ஒவ்வொரு ஆண்டும் நடந்துக்கிட்டு இருக்கு, அதில் எந்த தொய்வுமே இல்லை. அப்போ அந்தந்த மாநிலத்திலையும் இந்த டெட் எக்ஸாம் நடத்துறதுக்கும் உரிமை கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய டெட்டாக இருக்கட்டும், இல்லை மாநில அரசுகள் நடத்தக்கூடிய டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்துட்டு ஒரே ஈக்குவல் இதுதான், ரெண்டுமே ஒரே சிலபஸ் தான். ஆனால் மத்திய அரசு நடத்தக்கூடிய டெட் எக்ஸாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் சரியாக நடத்தப்படுது. அதாவது இதோடைய ரூலே என்ன, டெட் எக்ஸாம்ங்கிறது வருஷத்துக்கு 2 தடவை நடத்தணும் அப்படிங்கிறது. அப்ப இந்த வருஷத்துக்கு 2 டைம் நடத்தணுங்கிற இந்த தேர்வை மத்திய அரசு நடத்துறாங்க. மற்ற மாநிலங்களையும் பல மாநிலங்களை வந்துட்டு அதை முறையாக கடைபிடிச்சு அவங்களும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல இந்த டெட் எக்ஸாம் எப்ப நடத்துனாங்க யோசிச்சு பாருங்க. ஸோ இதற்கான தொய்வு நிலை, வருடத்துக்கு 2 முறை நடத்த வேண்டிய டெட் எக்ஸாம் ஒரு முறை கூட நடத்தப்படவில்லை அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு குழப்பமான நிலை. ஏன்னா இங்கே ஏஜ் பாருன்னு ஒரு விஷயம் இருக்குது, அடுத்து ப்ரொமோஷன் ஒரு விஷயம் இருக்குது. இப்படி அடுத்தடுத்த தேர்வுக்கு டெட் எக்ஸாம் புதிதாக படிச்சுட்டு வெளியில வரக்கூடியவங்க அவங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏற்கனவே இந்த டெட் எக்ஸாம் எழுதிட்டு அதில் வந்துட்டு அவங்களால வெற்றி பெற முடியாமல் அடுத்து எப்போ அடுத்த டெட் எக்ஸாமுக்காக தயாராகிக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகளே இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் எத்தனை பேர் வெளியில காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
அப்போ அத்தனை பேருக்கும் வந்துட்டு இந்த டெட் எக்ஸாம்ங்கிறது எவ்வளவு முக்கியமாக இருக்குது. ஆனால் இந்த 2025 இந்த டெட் எக்ஸாம் நடத்துவதற்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாத ஒரு விஷயம் ஏன் அப்படிங்கிற கேள்வி. ஒருவேளை ஏன்னா நான் எப்படி பார்க்குறோம்னா, எப்படி வந்து நீட் எக்ஸாம் இங்கே விலக்கு அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்துட்டு ஒரு கோரிக்கை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கோ, நம்ம தமிழ்நாடு அரசு அதை வந்துட்டு வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்களோ, அதுபோல எதுவும் இந்த டெட் எக்ஸாமும் வந்துட்டு தமிழ்நாட்டில் விலக்கு அளிக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு கோரிக்கை வைக்கிறாங்களோ, சி டெட் எக்ஸாம் வேணா போய் எழுதிக்கங்க, தமிழ்நாடு டெட் எக்ஸாம் வந்துட்டு நாங்கள் நடத்த மாட்டோம், ஏற்கனவே நடத்தப்பட்டதுல இருந்து தான் வந்துட்டு நேரடி பணி நியமனம், அப்படியே இல்லைன்னா டிஆர்பி போட்டித் தேர்வு நடத்தி பணி நியமனம் இதுதான் நடக்கும் அப்படிங்கிற எதுவும் முடிவு எடுத்துட்டாங்களா தெரியல எனக்கு. ஏன்னா இது முறைப்படி நடத்தணுங்கிற ஒரு விதி இருக்கு இல்லையா, அதை ஏற்றுக்கொண்டு தானே அடுத்தடுத்த ப்ராசஸ் நடந்துச்சு. என்னுடைய யூகம் சரின்னா, தமிழக முதலமைச்சராக வந்துட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அவங்க வந்துட்டு ஒரு விலக்கு அளிச்சதா ஒரு எண்ணம் எனக்கு. அவங்க தான் வந்து இந்த மதிப்பெண் டெட் எக்ஸாம் மதிப்பெண் வந்துட்டு அந்தந்த ரிசர்வேஷன் தொடர்பாக இவ்வளவு எடுத்தாலே போதும்ட்டு அந்த மதிப்பெண் அளவுகோலே வந்து குறைச்சும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த டெட் எக்ஸாம் வந்துட்டு அரசு பள்ளி மட்டுமல்ல, இது பணி நியமனத்துக்கானது மட்டுமல்ல, நீங்கள் பிஎட் இப்போ வந்துட்டு செகண்ட் கிரேடோ பிடி அசிஸ்டண்டோ ஆசிரியருக்கு தகுதியானவங்கன்னா நீங்கள் கட்டாயம் இந்த டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அது வந்துட்டு பிரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களும் அந்த டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஒரு தகவல். அப்போ என்ன சொல்ல, அந்த சூழ்நிலையில தான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுத்து, ஏன்னா உடனே எல்லாருமே வந்துட்டு இந்த தேர்வு எழுதிட முடியாதுன்னு அந்த மதிப்பெண்லாம் குறைச்சாங்க. அதுக்கப்புறம் இதற்கான காலம் ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுத்து அதற்குள்ள வந்துட்டு இந்த டெட் எக்ஸாம் பணியில் இருப்பவர்கள் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கெல்லாம் ஒரு விலக்கு கொடுக்கப்பட்ட மாதிரி ஒரு தகவல் படித்த ஞாபகம், ரைட்டுங்களா? ஸோ ஆனால் அதுக்கப்புறம் இருந்த அரசியல் சூழ்நிலையில அது தொடர்ந்து நடக்கலை. அதுதான் பெரிய மனவேதனை. அது தொடர்ந்து நடந்திருந்தா இப்ப இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் எதுவுமே இருந்திருக்காது. அதெல்லாம் நம்ம வந்து அனுபவபூர்வமா வந்து இன்னைக்கு பல ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. டெட்டில் தேர்ச்சி பெற்றவருங்க கடைசி விளிம்பு நிலையில போயிட்டு போஸ்டிங்கை கையில வாங்க போற நேரத்துல வந்து பானையை உடைச்ச மாதிரி பலரும் வந்துட்டு வாய்ப்பை இழந்து இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியா இருக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த டெட்டுக்குன்னு ஒரு சரியான ஒரு வழிமுறை, கோர்ட்டு நடைமுறைன்னு ஒன்று இருக்குது, ரைட்டு. ஆனால் டெட் எக்ஸாம் நடத்தணுங்கிற விதி இருக்கு இல்லையா, அந்த நடத்துவதற்கான அடுத்தடுத்த ப்ராசஸ், அந்த அறிவிப்புகள் ஏன் இடம்பெறவில்லை? அதை இடம்பெற வைக்கணும். அந்த டெட் எக்ஸாம் வருஷத்துக்கு 2 முறை அப்படிங்கிறத அதை முறைப்படுத்தணும். ஸோ இதெல்லாம் முறைப்படுத்தி இந்த டெட் எக்ஸாமை வந்துட்டு நடத்தணும் அப்படிங்கிறது தான். போட்டித் தேர்வுங்கிறது வந்துட்டு கோர்ட்டு நடைமுறையாக இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் போராட்டமாக இருக்கட்டும், இதனை மைண்டில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்துட்டு எப்படியாக இந்த நியமனம் செய்ய போறோங்கிறத முடிவு எடுத்துக்கலாம். ஆனால் டெட்டுங்கிறது கட்டாயம் நடத்தப்படக்கூடிய ஒன்று. அதற்கு என்ன ப்ராசஸ், அடுத்து அதற்கு என்ன முடிவு அப்படிங்கிறத அந்த கேள்விகளோட தான் ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த பதிவு நான் பதிவு பண்ணுறேன். ஸோ கவர்மெண்ட் கண்டிப்பாக, ஏன்னா ஆசிரியர் பணி அப்படிங்கிறத போது இந்த கற்றல் கற்பித்தல் இது முறையாக நடத்தப்பட வேண்டும். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னது போல் டெம்பரவரி ஆசிரியர்கள் கொண்டே எல்லாத்தையும் சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிறது இது என்னவாகும்னா தனியார் துறையை வளர்ப்பதற்கு தான் வாய்ப்பாக அமையும் தவிர அனைத்து பெற்றோர்களும் தனியார் துறையை நோக்கி தான் போவாங்க. ஸோ அதனால் இந்த அரசு பள்ளியை பாதுகாக்க வேண்டும். அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகப்படுத்த வேண்டும். அரசு பள்ளியை வந்துட்டு பெரிய அளவில் அரசு பள்ளியை தனியார் துறையை தாண்டி பெரிய அளவிற்கு அங்கே கற்றல் கற்பித்தல் உருவாக வேண்டும். அதற்கு ஆசிரியர், நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும். அதற்கான ப்ராசஸை முடக்கிவிட்டு அதற்கான நல்லதொரு முடிவை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.